அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஏழாம் தேதி சந்திர கிரகணமானது நடைபெற இருக்கிறது. அன்றைய தினத்தில் மகர ராசிக்காரர்கள் என்னென்ன விஷயங்களை மேற்கொள்ளலாம், என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது என்பதை விரிவாக பார்க்கலாம் வாங்க. வருகின்ற ஏழாம் தேதி முழு சந்திர கிரகணமானது நடைபெற இருக்கிறது. அதை தொடர்ந்து வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி சூரிய கிரகணமும் நடைபெறுகிறது. இந்த ஆண்டின் இரண்டாவது சந்திர கிரகணம் முழு சந்திர கிரகணமாக செப்டம்பர் ஏழாம் தேதி நடைபெறுகிறது. இந்த சந்திர கிரகணம் முழுமையாக இரவு ஒன்பது ஐம்பத்தி ஆறு மணிக்கு துவங்கி நள்ளிரவு ஒன்று ஐம்பத்தி ரெண்டு மணி வரைக்கும் நீடிக்கிறது. முழுமையாக முழு சந்திர கிரகணமாக நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகண நிகழ்வை இந்தியாவின் பல பகுதிகளிலும், இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளிலும் இந்த நிகழ்வை பார்க்கலாம். இந்தியா, ஆஸ்திரேலியா, ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளில் முழு சந்திர கிரகண நிகழ்வை பார்க்க முடியும். முழு சந்திர கிரகண நிகழ்வை வெறும் கண்களால் பார்க்கலாமா, உபகரணங்களை பயன்படுத்தி பார்க்கலாமா என்று கேட்டால் வெறும் கண்களாலும் பார்க்கலாம், உபகரணங்களை பயன்படுத்தியும் பார்க்கலாம். கிரகணத்தை பார்ப்பதால் எந்த விதமான பாதிப்பும் நிச்சயமாக ஏற்படாது. ஆனால் கதிர்வீச்சு போன்றவற்றில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. அதே சமயம் சந்திர கிரகணம் நிகழும் நேரத்தில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பதால் மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய கிரகண தோஷங்கள் உள்ளிட்ட பல சிரமங்கள் உறுதியாகவே விலகி அதிரடியான மாற்றம் விரைவாக கிடைக்கும். பொதுவாகவே கிரகணங்கள் நடைபெறக்கூடிய வேளையில் இறைவனின் ஆற்றலும் சக்தியும் குறையும் ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. எனவே கிரகணத்தின் போது அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் மகர ராசிக்காரர்கள் செயல்படுவது நல்லது. பொதுவாகவே சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் ஆகிய இரண்டு கிரகணங்கள் நடைபெறும் போது கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். முதல் முறையாக இந்த வருடத்தில் முழு சந்திர கிரகணமானது நடைபெறப் போகிறது. இந்த சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழாம் தேதியும் அதை தொடர்ந்து இருபத்தி ஒன்றாம் தேதி முழு சூரிய கிரகணமும் வலுவாக நடைபெறப் போகிறது. எனவே இந்த இரு கிரகணத்தினும் போதும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருங்க. அதிலும் குறிப்பாக கிரகணம் என்பது ஆற்றலை எதிர்மறையான விளைவுகளால் மாற்றிக் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கும். எனவே கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமையும். பொதுவாக சூரிய கிரகணம் என்பது சூரியன், சந்திரன் மற்றும் பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சந்திரனின் நிழல் பூமியின் மீது பதிவது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சூரிய கிரகணமானது வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெற இருக்கிறது. அதே போன்று ஏழாம் தேதி அன்று சந்திர கிரகணம் நடைபெறுகிறது. சந்திர கிரகணத்தின் போது சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது பூமியின் நிழல் சந்திரனின் மேற்பரப்பில் படும். அப்படி படுவதால் சந்திரனின் மேற்பரப்பில் ஒளிரும் தன்மை மங்கலாக மாறும். சந்திரனின் பிரதிபலிக்கும் தன்மை விலகும். இதனால் சந்திரனின் பிரதிபலிக்கும் ஆற்றல் நீங்குவதால் சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. சந்திரனின் ஒளி மறைக்கப்படுவதால் சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நிகழ்வில் சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வந்தவுடன் பூமியின் நிழல் சந்திரனின் மீது படும்போது பார்ஷியலாக, அதாவது பகுதியாக படலாம், அதே சமயம் முழுமையாகவும் படலாம். இந்த வருடத்தில் முழுமையாக பூமியின் நிழல் சந்திரனின் மீது பதிவதால் சந்திரனின் பிரதிபலிக்கும் தன்மை முற்றிலும் குறையும். சூரியனினுடைய ஒளி நேரடியாக சந்திரனின் மீது படுவது தவிர்க்கப்படுவதால் ஒளி சிதறல் ஏற்பட்டு சிகப்பு நிறத்தில் சந்திரன் பிரதிபலிக்க போகிறாருங்க. இந்த அரிய நிகழ்வை இந்தியாவில் இருந்து நிச்சயமாக பார்க்கலாம். ஆனால் வானில் இப்படி சில அதிசய நிகழ்வுகள் நடைபெற்றாலும் அந்த நிகழ்வுகளால் ஏற்படக்கூடிய சிரமங்களை குறைக்க வேண்டும் என்றால் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லதாக அமையும். குறிப்பாக இந்த வேளையில் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் என எதுவாக இருந்தாலும் சில விஷயங்களை கடைபிடிப்பதால் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்க்க முடியும். இது மட்டுமல்லாது இந்த கிரகணம் நடைபெறும் போது கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்பதை பார்த்தால் கிரகணத்திற்கு பிறகு ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்களை நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். இந்த வேளையில் முழு சுபகிரகமான குரு ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் வலுவாக தனது சொந்த நட்சத்திரத்தில் வலம் வருகிறார். அது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மிக விரைவில் அவர் உச்சம் பெற போகிறாருங்க. எனவே குருவின் அமைப்பு உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ராசியின் அதிபதியான சனி வெற்றிக்கே உரித்தான மூன்றில் இருக்கிறார். வக்ரகதியில் இருந்தாலும் பல்வேறு வகையில முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அள்ளி கொடுக்க போகிறார். எனவே சனியின் அமைப்பு நிறைந்த வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது ராகுவுடன் இணைந்து சந்திரன் சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் வலம் வரப்போகிறாருங்க. ராகு மற்றும் சந்திரன் இணைந்து வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளை என்பது உறுதியாகவே பல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் அஷ்டமாதிபதியான சூரியன் அஷ்டமத்தில் ஆட்சி பலம் பெற்றும் மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேது அவருடன் இணைந்தும் வலம் வருகிறார். புதனும் இந்த வேளையில் அஷ்டமத்தில் இருக்கிறார். ஆனால் புதன் இந்த சந்திர கிரகணம் முடிந்ததற்கு பிறகு ஒன்பதில் நுழைய போகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றம் உண்டு. சூரியனும் முழுமையாக அஷ்டமத்தை விட்டு விலக போகிறாருங்க. சந்திர கிரகணம் நடைபெற்று சூரிய கிரகணம் நடைபெறுவதற்கு முன். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றம் விரைவாக உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது ஒன்பதில் மங்களக்காரகரான செவ்வாய் வலுவாக வலம் வருகிறார். ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் மகர ராசிக்காரர்களுக்கு வலம் வருவது சிறப்பு வாய்ந்த ஒன்றாக நிச்சயமாக அமைகிறது. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடமான சப்தமத்தில் வலம் வருகிறார். எனவே எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் மிகவும் சிறப்பாக பூர்த்தியாகக்கூடிய அற்புதமான வேலையாக உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்பதை பார்க்கும்போது உறுதியாகவே சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய நேரம் என்பது இறைவனின் ஆற்றலையே குறைக்கக்கூடிய ஒரு நேரமாக பார்க்கப்படுகிறது. எனவே அந்த நேரத்தில் சில பணிகளை தவிர்ப்பது நல்லது. கூர்மையான உபகரணங்கள், ஆயுதங்களை பயன்படுத்தி மேற்கொள்ளக்கூடிய பணிகளை தவிர்ப்பது நல்லது. இரவு நேரம் என்பதால் பெரிய அளவில் சிக்கல் இல்லை. ஆனால் இரவு நேர பணிகளில் ஈடுபடக்கூடியவர்கள் கவனத்துடன் இருங்க. உணவு உண்ணுதல், உணவு சமைத்தல் போன்றவற்றையும் தவிர்ப்பதல் நல்லது. இந்த நேரத்தில் காய்கறிகளை வெட்டுதல் போன்றவற்றை அறவே தவிர்ப்பது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இரவு நேரம் என்பதால் உணவு உண்ண வேண்டிய அவசியமில்லை. இருந்தாலும் இரவு பணிகளுக்காக செல்லக்கூடியவர்கள் உணவு உண்ணக்கூடிய விஷயத்திலும் நீர் அருந்தக்கூடிய விஷயத்திலும் கவனத்துடன் இருங்க. தண்ணீர் அருந்துதலையும் தவிர்ப்பது கிரகணம் நடைபெறக்கூடிய நேரத்தில் தவிர்ப்பது நல்லதாக அமையும். பயணங்கள் மற்றும் வெளியில் இருப்பதை தவிர்ப்பது நல்லது. வெளியில் அதிக நேரம் இருப்பது, பயணங்களை மேற்கொள்வது போன்றவற்றை தவிர்ப்பது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மங்களகரமான காரியங்களை திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய முயற்சியையும் உறுதியாக விளக்குவது மகர ராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைந்தவையாக அமையும். இப்படி இந்த நிகழ்வுகளை செய்யாமல் இருப்பது நல்லதாக அமையும். எதை செய்ய வேண்டும் என்றால் ஆலயம் நிச்சயமாக மூடியிருக்கும். எனவே வீட்டில் ஓய்வெடுப்பது நல்லது. ஓய்வெடுக்க முடியவில்லை என்றால் இறைவனை நோக்கி பிரார்த்தனை செய்யுங்கள், இறைவனிடம் மன்றாடுங்கள். பல மாற்றம் சந்திர கிரகணம் நிறைவடைந்ததற்கு பிறகு மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கிடைக்கும். வீட்டில் இருப்பது கிரகணத்தை எதிர்கொள்ளக்கூடிய சால சிறந்த ஒரு அற்புதமான அமைப்பாக நிச்சயமாக இருக்கிறது. உறுதியாகவே கிரகணம் முடிந்ததற்கு பிறகு குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்வது கிரகண தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை மகர ராசிக்காரர்கள் விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். சந்திர கிரகணத்தின் போது ஆபத்தான கதிர்வீச்சுகள் வருவதற்கான சூழல் உண்டு. எனவே உடல் நலத்தையும் மனநலத்தையும் பாதுகாப்பது நல்லது. கர்ப்பிணிகள் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது உறுதியாகவே நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதே சமயம் இந்த சந்திர கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கலாமா என்றால் நிச்சயமாக பார்க்கலாம். வீட்டில் உயரமான இடத்திலிருந்து வானம் மேகமூட்டம் இல்லாமல் இருந்தால் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாம். உபகரணங்களை பயன்படுத்தியும் பார்க்கலாம். அதனால் பெரிய அளவில் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது மகர ராசிக்காரர்களுக்கு.